வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். இனி அனைத்து பணிகளும் இடஒதுக்கீட்டு விதிப்படியே நிரப்பப்பட வேண்டும். மத்திய அரசில் இணை செயலாளர்கள் நிலையிலான நேரடி நியமனங்கள் ரத்து வரவேற்கத்தக்கது. இனி அனைத்து பணிகளும் இடஒதுக்கீட்டு விதிப்படியே நிரப்பப்பட வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாசு அவர்கள் வலியுறுத்தல். மத்திய அரசு நிர்வாகத்தில் இணை செயலாளர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிலையிலான 45 அதிகாரிகளை நேரடியாக நியமனம் செய்வதற்கான விளம்பர அறிவிப்பை ரத்து செய்யும்படி மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. சமூக நீதியை காக்கும் வகையிலான மத்திய அரசின் இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. மத்திய அரசு நிர்வாகத்தில் இணை செயலாளர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிலையிலான 45 அதிகாரிகளை நேரடியாக நியமனம் செய்வதற்கான விளம்பர அறிவிப்பை ரத்து செய்யும்படி மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. சமூக நீதியை காக்கும் வகையிலான மத்திய அரசின் இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. காலம் காலமாக இழைக்கப்பட்டு வரும் அநீதியை போக்கவும் உள்ளடக்கிய தன்மையை ஏற்படுத்தவும் அரசு வேலைவாய்ப்புகளில் இட ஒதுக்கீடு வழங்குவதுதான் நமது சமூக நீதி கட்டமைப்பின் அடித்தளம் என்பதிலும், மத்திய அரசு துறைகளில் நேரடி நியமனங்கள் செய்யப்பட்டாலும் அதிலும் சமூக நீதி தத்துவம் இணைக்கப்பட வேண்டும் என்பதிலும் பிரதமர் உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்பதாக பிரதமர் அலுவலகத்திற்கான மத்திய இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியிருப்பது நம்பிக்கையளிக்கிறது. மத்திய அரசு பணிகளில் சமூக நீதி என்பது என்ன விலை கொடுத்தாலும் பாதுகாக்கப்பட வேண்டும். இனிவரும் காலங்களில் மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் இணைச் செயலாளர், இயக்குநர்கள் உள்ளிட்ட நிலைகளில் தனியார் நிறுவன அதிகாரிகளை நேரடியாக நியமிப்பதாக இருந்தாலும், தற்காலிக அடிப்படையிலும் ஒப்பந்த அடிப்படையிலும் செய்யப்படும் நியமனங்களாக இருந்தாலும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நிலைப்பாட்டை ஒட்டி அதிலிட ஒதுக்கீடு கடைபிடிக்கப்பட வேண்டும். இதை கொள்கை அறிவிப்பாகவே மத்திய அரசு வெளியிட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாசு அவர்கள் கூறினார்.